அனைவருக்கும் வணக்கம். Seyon சென்ஸ் சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. மணிமேகலை வெர்சஸ் பிரியங்கா அப்படிங்கிற பிரச்சனை வந்து பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது சோசியல் மீடியால அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சுருக்கமா நான் சொல்லி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் யாரெல்லாம் ஆதரவாக மணிமேகலைக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து கொஞ்சம் விரிவாக விரிவாக பேச வேண்டியிருக்கிறது. அதாகப்பட்டது குக் வித் கோமாளி, அதுல வந்து ஆங்கர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது மணிமேகலைக்கு. தொடர்ந்து அதை வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கட்டத்துக்கு மேல பிரியங்கா அவர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக குக் வித் கோமாளியை விட்டு வெளியேறிய மணிமேகலை அவர்கள் அவருடைய சேனல்ல வந்து தனியா வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. ட்ரெண்டிங் டாபிக்காவும் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இன்ஸ்டாகிராம், ஒட்டுமொத்த சோசியல் மீடியாலையும் பதிவுகளும் போட்டிருந்தாங்க. அந்த பதிவுகளை கூட நம்ம வந்து டீகோட் பண்ணி நம்ம வந்து போன வீடியோல பேசியிருந்தோம். அந்த பதிவுகளை வந்து பார்க்காதவங்க நம்மளுடைய வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக மொத்தத்துல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து சுருக்கமா சொல்லி முடிச்சிடலாம். அதாவது ஆங்கரிங் விஷயத்துல வந்து தலையிட்டிருக்காங்க பிரியங்கா. அதாவது மணிமேகலை அவர்களுடைய ஆங்கரிங் விஷயத்துல அது சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சுயமரியாதையா இல்ல வந்து பணமா பேரா புகழா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வைக்கும் போது மணிமேகலை அவர்கள் வந்து சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியம், செல்ஃப் ரெஸ்பெக்டை விட காசு பணம் பேர் புகழ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை அப்படின்றத வந்து உதறி தள்ளிட்டு குக் வித் கோமாளியை விட்டு வெளியேறி இருக்கிறார். வெளியேறி தான் அந்த பதிவு, அதாவது அந்த பதிவை வெளியில சொல்றதுக்குன்னு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா நாளைக்கு வாய்ப்புகள் கிடைக்காம கூட போயிடலாம் அவங்களுக்கு. ஏன்னா விஜய் டிவிங்கிறது ஒரு மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனம். அதை எதிர்த்து பிரியங்காவை மட்டும் அவங்க எதிர்க்கல, விஜய் டிவி அப்படிங்கிற ஒரு சேனலையும் எதிர்த்து தான் அவங்க வெளியில வந்திருக்காங்க. அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தைரியமான ஒரு முடிவு. அந்த ஒரு முடிவை மேற்கொள்ளும் போது நாளைக்கு வரக்கூடிய விளைவுகளையும் அவங்க சந்திச்சுதான் ஆகணும். ஏன்னா ஒட்டுமொத்தமா எப்ப அவங்க பதிவு போட்டாங்களோ அதுக்கப்புறம் மக்கள் அனைவரும் மணிமேகலை பக்கம் நின்று பிரியங்காவையும் விஜய் டிவியும் வறுத்தெடுத்து வருகிறார்கள். ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து பிக் பாஸ் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஷோ ஸ்டார்ட் ஆகக்கூடிய நிலையில இப்பதான் ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. பிக் பாஸ் வந்து வரக்கூடிய அக்டோபர் 6ஆம் தேதி வந்து தொடங்க இருக்கக்கூடிய நிலையில விஜய் டிவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரை இழுக்கை இது ஏற்படுத்தியிருக்கு என்று சொன்னால் மிகையாகாது. ஸோ இதுல வந்து யார் எல்லாம் இதெல்லாம் நடந்து முடிந்தது, அவங்க போட்டிருந்த பதிவை பத்தி நம்ம டீகோட் பண்ணி பேசிட்டோம். யாரெல்லாம் அதுக்கு பிறகு வந்து யாரெல்லாம் வந்து மணிமேகலைக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்திருக்கிறார்கள், என்னென்ன மாதிரியான சப்போர்ட்டை வந்து மணிமேகலைக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல வந்து நம்ம சுச்சியில இருந்து ஆரம்பிக்கலாம். சுச்சி லீக்ஸ் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் கார்த்திக் அவர்களுடைய முன்னாள் மனைவி. அவங்க வந்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் சமூக பிரச்சனைக்கும் தன்னுடைய சேனல் மூலமாக பதிலளித்து வரக்கூடியது அவருடைய வழக்கம். எப்பவுமே கான்ட்ரவர்சியில வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I stand with Manimekalai அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ போட்டது மட்டும் அல்லாமல் பிரியங்கா விட்ட வந்து சிக்கி பிரியங்காவுடைய முன்னாள் கணவர் பயங்கர பாடுபட்டிருக்கான். அவன் என்னுடைய ரிலேட்டிவ் தான். அந்த பையன் வந்து நிறைய திறமைகளும் டேலண்ட்டும் இருக்கு. அவன் வந்து பிரியங்காட்ட சிக்கி சின்னாபின்னமானான் அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இது வந்து பர்சனல். இது எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நம்ம அங்கீகரிக்க போறதில்ல, ஆதரிக்க போறதில்ல. அவங்க என்ன பதிவு போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். அவங்க மணிமேகலைக்கு ஆதரவாகவும் பிரியங்காவுக்கு எதிராகவும் ஒரு பதிவை வந்து போடுறாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா சுச்சி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சுச்சி அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து பாவனா அவர்கள். பாவனா அவர்கள் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். கிரிக்கெட் ஸ்டேடியத்துல பார்க்கலாம், கிரிக்கெட் சார்ந்த கமெண்ட்ரி இதுலலாம் பயங்கரமா கலக்கிட்டு வந்தாங்க. அவங்க வந்து பிரியங்காவுக்கு எதிராக ஒரு பதிவு செய்ததாக ஒரு ட்விட்டர்ல ஒரு நபர், நமக்கு வேண்டப்பட்ட நபர் தான். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி விஜே பாவனாவும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க பிரியங்கானால. பிரியங்கானால பாதிக்கப்பட்டது மணிமேகலை மட்டுமல்ல, நிறைய ஆங்கரிங் வந்து ஃபீமேல் ஆங்கர்ஸ் வந்து குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒரு முக்கியமான நபர் விஜே பாவனா அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அதுக்கு வந்து பாவனாவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம கிளாரிபிகேஷன் கொடுத்துருவோம். என்னடா அடிமடியில வேட்டு வைக்கிறீங்க, எனக்கு எதுக்குடா ஆப்படிக்கிறீங்க, நான் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. மணிமேகலைக்கு சுயமரியாதை முக்கியம்டா, அவங்களுக்கு வந்து காசு பணம் பேரு புகழ் இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லடா, ஆனா எனக்கு அதெல்லாம் இருக்குடா, எதுக்குடா என் பேரை இழுத்து விடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த நபர் போட்ட ட்வீட்டை கோட் பண்ணி அவங்க ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. அது என்ன பதில், அது மட்டும் இல்லாம என்ன நியூஸ் வந்துருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். Vijay Bhavana takes a dig at Vijay TV's Priyanka Deshpande. My anchoring team was totally shattered. இதுதான் வந்து வந்திருந்த செய்தி. இந்த செய்தியின் அடிப்படையில தான் அவர் போஸ்ட் போட்டிருந்தார். நம்மளுடைய நண்பர் அவர் போஸ்ட் போட்டிருந்தார். ஸோ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அந்த செய்தி மூலமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஆங்கரிங் கனவே தகர்த்து எறியப்பட்டது. இந்த பிரியங்காங்கிற நபர்னால என்னுடைய ஆங்கரிங் கனவு அப்படிங்கிறது சுக்கு சுக்காக நொறுங்கி போனது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னதாக தெரிகிறது. அதுவும் ஒரு இன்டர்வியூல அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவங்க நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. டியூரிங் அன் இன்டர்வியூ, ஆங்கிலத்தில் இருக்க நான் மொழிபெயர்க்கிறேன். During an interview with YouTube channel interview, Bhavana candidly addressed her departure from Vijay TV and the subsequent change in career path. She stated, I was doing well on Vijay TV until the new hostess arrived. அதாவது இந்த நபர் வர்ற வரைக்கும் நான் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பிரியங்காங்கிறவங்க எப்போ வந்தாங்களோ அப்ப இருந்தே எனக்கு ஒரு பெரிய தலைவலியும் ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டது. அவங்க வந்ததுனால நான் ஆங்கரிங்கை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழல் வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை இவங்க வந்து கொடுத்ததாக இவங்க வந்து நியூஸ் போட்டிருக்காங்க. She stated, I was doing well on Vijay TV until the new hostess arrived and the channel began prioritizing them. They shattered all my dreams. Oh my God, of anchoring, prompting me to leave and seek opportunities elsewhere. நான் வந்து தனித்து விடப்பட்டேன். இவங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து வாய்ப்பு அப்படிங்கிற கதவு அடைக்கப்பட்டது. ஸோ அதனால என்னுடைய ஒட்டுமொத்த ஆங்கரிங் ட்ரீமும் ஷேட்டர்ட் ஆயிடுச்சு, சிதறடிக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. Although Bhavana did not mention any names, எந்த ஒரு பேரையும் குறிப்பிட்டு அவங்க இன்டர்வியூல சொல்லல. Although Bhavana did not mention names, one can read between the lines and speculate that her remarks were aimed at fellow hostess Priyanka Deshpande. அவங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது குறிப்பிட்டு இவங்க பேர் தான், அதாவது பிரியங்கா தான் என்னுடைய வாழ்க்கையை கெடுத்தாங்க, எனக்கு வந்து ஆங்கரிங் வாய்ப்பு வந்து இவங்களால தான் பறிபோனதுன்றத அவங்க டைரக்டா பேரை குறிப்பிட்டு சொல்லல. ஆனா இருந்தாலும் அவங்க மேற்கோள் காட்டி சொல்ல வர்றது வந்து பிரியங்காவை தான் சொல்றாங்க அப்படிங்கிறது தான் அந்த பதிவு. அந்த இன்டர்வியூவும் குடுத்திருக்காங்க. அத பேஸ் பண்ணி ஒரு ஆர்டிக்கிளும் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கிள்ல பிரியங்கா தான் காரணமா இருக்க முடியும். ஏன்னா அந்த இடத்துல அந்த நேரத்துல விஜே பாவனா வந்து விஜய் டிவியை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வரும்போது, அங்கே இருந்தது யார்? பிரியங்கா தானே. வேற யாரும் வந்து சீனியர் ஆங்கராக இருந்து, ஒரு பெரிய ஆங்கராக இருந்து, தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து இப்போ மணிமேகலை வெளியேறுவதற்கு காரணமாக அமைந்த நபர் யார்? அப்போ இவங்க எதையோ ஒண்ண மறைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஆர்டிக்கிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அவங்க பிரியங்காவ தான் வந்து பின் பாயிண்ட் பண்றாங்கன்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து இத வந்து ஒருத்தருக்கு வந்து ட்வீட்டா எடுத்து போட்டிருக்காரு. பாவனாவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அதுக்கு வந்து அவங்க கோட் பண்ணி அப்சல்யூட்லி ரபிஷ். இது வந்து பைத்தியக்காரத்தனம். I have never said any such anything. Please post the mentioned video as proof, then we will talk. நான் அந்த மாரி சொல்லவே இல்ல. அதாவது ஆடு திருடு போல, நான் திருடு போன மாரி கனவு கண்டேன் அப்படிங்கிற மாரி, நான் அந்த மாரிலாம் எதுவும் சொல்லலடா. ஏன்னா, இப்ப பாவனா எங்க இருக்காங்கங்கிறத பார்க்கணும். பாவனா இருக்கிறது வந்து விஜய் டிவில இல்லன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஸ்டார் குழுமத்தோட ஒரு அங்கமா தான் இருக்காங்க. Star, Star Vijay, Star Sports, Star Maa இவங்கெல்லாம் ஒரே குரூப் தான். இங்க அடிச்சா அங்க வலிக்கும். அங்க அடிச்சா இங்க வலிக்கும். அப்போ பிரியங்காக்கு எதிரான ஒரு விஷயத்த நம்ம நிலைப்பாட எடுத்தோம்னா, நமக்கு இப்ப ஸ்டார் ஸ்டார் சேனல்ல வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற பயத்துல கூட இவங்க வந்து விளக்கம் குடுத்திருக்கலாம். Please post. I left Super Singer to pursue my dreams. நான் சூப்பர் சிங்கர் விட்டு வெளியில போனதுக்கான காரணம் என்னன்னா, நான் வந்து என்னுடைய கனவுகள். ஏங்க சூப்பர் சிங்கர ஆங்கர் பண்றதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதிலிருந்து நீங்க வெளியில போறீங்கன்னா, அதோட ஒரு பெரிய விஷயத்த நோக்கி தானே போயிருக்கணும். அதோட ஒரு பெரிய விஷயம் என்ன? ஸ்டார் சேனல்ல வந்து அவங்க கமெண்டேட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. கமெண்ட்ரி பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க ஆங்கரா இருந்தாங்க. Broaden my horizons, work in Mumbai where my husband and I live. நான் என்னுடைய கணவர் மும்பைல இருக்காரு. அதனால இது வேலிடான காரணமா தான் இருக்கு. ஆனா அந்த சூழ்நிலையில இப்போ இவங்கள நம்ம பார்க்கும்போது, அந்த நேரத்துல இவங்களுக்கு போட்டியா இருந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, பிரியங்கா தான். பிரியங்கா தான் இவங்களுக்கு வெளியேற்றத்திற்கு காரணமாக இருந்திருக்க வேண்டும். அப்ப பிரியங்காவை எதிர்த்து இப்ப நம்ம வந்து ஸ்டார்ல தானே அங்கமா இருக்காங்க பாவனா. எதிர்த்து பேசினா நாள பின்ன வரக்கூடிய பின்விளைவுகள பற்றி சற்று அச்சம் இருக்கிறதுனால தான் அவங்க அச்சம்ன்றது அப்படியே தெரியுது. அதனால தான் அவங்க பதில் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு அந்த மாரி. சரி ரைட் ஓகே. பூசி முழுகுறீங்க பாவனா. அது அப்பட்டமா தெரியுது. ஆக மொத்தத்துல இதுல வந்து நெறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க பிரியங்கானால. அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பேச்சு பொருளாக போய்க்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து இவங்க நம்மளுடைய ஐஷு இருக்காங்க இல்லையா? பிக் பாஸ் சீசன் 7 உடைய போட்டியாளர் ஐஷு, முன்னாள் போட்டியாளர் ஐஷு டான்ஸ் எல்லாம் நல்லா செமையா ஆடுவாங்க. அவங்களுடைய தாயார் இருக்காங்கல்ல, சைஜி அவங்க பேரு. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, கடவுள் இருக்கான் குமாரு. Self respect awaiting more God. அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்மொழிஞ்சிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க போட்டிருக்க பதிவு. அடுத்து வந்து இவங்க நம்ம பிரியங்கா இருக்காங்க. பிரியங்கான்றேன். நம்ம சிவின் கணேசன். சிவின் கணேசன் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பிக் பாஸ் சீசன் 6ல வந்து 3வது நபராக வந்த ஒரு நபர். அவங்க வந்து மணிமேகலையுடைய பதிவுக்கு வந்து அவங்க போட்டிருக்காங்க. Respect when you choose self respect and dignity over anything. Nothing can stop you darling. Way to go அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்ட்ன்ற ஒரு விஷயத்த நீ பேரு, பணம், புகழ் இது எல்லாத்தையும் கடந்து நீ வந்து தேர்ந்தெடுக்கிற அப்படின்னா, நீ வந்து உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறத சிவின் கணேசன் பாராட்டியிருக்காங்க. One of the finalist, Bigg Boss season 6 உடைய ஃபைனலிஸ்ட். அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர். உங்க எல்லாருக்கும் சிவின் கணேசனை பற்றி தெரியும். அவங்களும் வந்து மணிமேகலைக்கு ஆதரவாக பேசி வருகிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா வந்து நிறைய பிரபலங்கள் மணிமேகலைக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருவதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஸோ அதனால வந்து மக்கள் எல்லாருமே மணிமேகலை பக்கம் நிக்கிறாங்க. இந்த தடவை அவங்க மேல வந்து எந்த தவறும் இல்ல. அவங்க வந்து பண்ணது சரி. அவங்கள வந்து இந்த மாதிரி வந்து கார்னர் பண்ணி வெளியே போவதற்கு முக்கிய காரணமாக இருந்த பிரியங்காவை ஒரு பக்கம் சாடியும் மணிமேகலைக்கு ஆதரவாகவும் தொடர்ந்து கருத்துக்கள் வந்து எழுந்த வண்ணம் இருக்கு. ஸோ மணிமேகலைக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்த நபர்களை வந்து பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். கவலை தோய்ந்த உங்கள் முகம் என் கண்முன்னே தெரிந்தாலும் கட்சி பணி பின்னால் அழைப்பதால் செல்ல வேண்டியதாயிற்று. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.